அம்மா, நாங்க காட்டுறதை விட பெண்களே நிறைய காட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா நமக்கே மனசு வர மாட்டேங்குது ஆஃப் பண்றதுக்கு. உண்மையிலுமே நீங்க முகநூல், இந்த ஃபேஸ்புக்கு, இதுல எல்லாம் போங்க, இன்ஸ்டாவில எல்லாம் போங்க, நீங்க இதை எங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்க கிட்ட தான் சொல்லணும். பெண்களே உங்களை எதுக்கு இப்படி அவுத்து போட்டு காட்டுறீங்க, நீங்க பெண்களுக்கு தான் சொல்லணுமே தவிர, பாவம் இது ஏதோ வந்து ஒரு படத்தை எடுத்து போட்டு அதுல என்ன மேக்சிமம் அட்ராக்ஷன் வச்சா ஒரு லவ் வரும், இல்லை லவ்வர்களே மனசால ஏத்துக்குவாங்க, எப்படி இது வியாபாரப்படுத்துறதுன்னு ஏதோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கீழே விழுற மாதிரி அப்படியே கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் எடுப்பாங்களே தவிர, நான் முழுசுமே தெரிகிற மாதிரி வேணும்னே தானே தனியா எடுத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களே ஆண்டவா. இப்ப யாரை யாரு காப்பாத்துறது? இந்த தமிழ் சினிமாவையெல்லாம் நம்ம காப்பாத்திடலாம், ஆனா அந்த முகநூலை பாக்குறவங்களை யார் காப்பாத்துறது? கரெக்டா? அதுல எப்படி தெரிகிற மாதிரியே எப்படி ட்ரெஸ் போடுறதுன்றது ஆராய்ச்சி பண்ணுவாங்க ஒவ்வொருத்தர், ஒவ்வொரு பெண்களும். நான் சொல்றது பெண்கள் அப்படி நடிக்கலன்னா இவன் ஆம்பளை எதுக்கு எடுக்கிறான்? அதனால மிகச்சிறந்த படங்களை எடுக்கக்கூடியவர்கள் கேரள மண்ணை சார்ந்தவர்கள். அதே மாதிரி முதல்ல கேரளாவிலிருந்து தான் பிட்டு வாங்கிட்டு வந்து இங்க ஓட்டுவாங்க. அந்த படம் எடுக்கிறதுலையும் வல்லவர்கள் அவங்க தான். அவங்க ஆரம்பிச்சு விட்டதான். கரெக்டா? சில டைம்ல ராஜனுக்கு தெரியும், எப்பா எத்தனாவது ரீல்ல பிட்டு வருது அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஓப்பனா ஏதாவது எத்தனாவது ரீல்ல வருது, அந்த ரீல் வரையிலும் தான் படம் பார்ப்பானுங்க. அப்புறம் வெளியே கேள்வி வெளியே அதுல வரலன்னு வைங்க, என்ன ஏன் வரல, இப்படியே முழு படமும் சில பேர் வராமையே ஏமாத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயத்திலையும் அந்த ரொம்ப ஃபேமஸ். நல்ல படங்கள் எடுப்பதிலும் ஃபேமஸ், நல்ல நடிகர்களை உருவாக்குவதிலும் ஃபேமஸ். நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு எழுதினேன், மல்லிகாபுரமா மல்லிகாபுரம் மல்லிகாபுரம். அது தமிழ் வருஷனுக்கு நான் பாட்டு எழுதினேன். புன்னகை பூவே பொன்னிற தேரே பொங்கிடும் பூங்காற்றே தந்தன நானே. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. எதுக்கு சொல்ல வர்றது, மியூசிக் டைரக்டர் யாரு? ஞானும் பாட்டு எழுது. ஸோ புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் தமிழுக்கு வந்திருக்கீங்க, வெரி குட். தமிழே தெரியாம தமிழுக்கு இசையமைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.